Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்கள் குழந்தைங்க வெண்டைக்காய் பொரியல் செஞ்சால் சாப்பிட மாட்றாங்களா? குழ குழப்பாக இருக்கா? அப்போ இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷும் கூட. லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 8 வரமிளகாய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தால் அதை 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு இல்லாத பட்சத்தில் 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்படி இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வந்துடுச்சு. இப்போ இதை நாம் ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுட்டு, இப்போ இதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுடராக நீங்கள் வந்து இதை வந்து பொடி பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வெண்டைக்காவை இதை போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. மஞ்சத்தூள் ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நிறம் மாறாமல் அதே பச்சை நிறத்தில் இருக்கும். நல்லா ஒரு 5லிருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா இதை போல் நீங்கள் ஒரு அரை வேக்காடு வேறு அளவுக்கு நல்லா வந்து இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் நீங்கள் தனியாக எடுத்துருங்க. இதை போல் நீங்கள் செய்யும்போது அந்த குழ குழப்பு தன்மை வெண்டைக்காயில் சுத்தமாக இருக்காது. இப்போ அதே கடாயில் மறுபடியும் நாம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கொஞ்சம் பிங்கிஷ் கலரில் வதங்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நாம் அரைச்ச அந்த பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ப்ரீமிக்ஸாக கூட நீங்கள் அரைச்சி ஒரு பாக்ஸில் செட் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு எப்போல்லாம் நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரே ஒரு பழுத்த தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். அதனால் வந்து நான் சொன்ன அளவு எண்ணெய் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு இதை நீங்கள் வந்து கொதிக்க வச்சு எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இந்த மசாலாவோட இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா ஊறணும், நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதை ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா சிம்மில் வச்சு எடுங்க. மிச்சம் கால் பாகம் வெண்டைக்காவும் வெந்துடும். அந்த குழ குழப்பு தன்மை எதுவுமே இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அந்த தண்ணிலாம் இழுத்ததுக்கப்புறம் ஒரு சைடு லைட்டாக இது போல் ஒதுக்கிட்டு ஒரு 3 முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். முட்டை வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். முட்டை நீங்கள் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை முட்டை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதே வெண்டைக்காயில் லைட்டாக கொஞ்சம் தேங்காய் பூ தூவி நீங்கள் இறக்கிடலாம். இப்போ இந்த முட்டை நல்லா வந்து பொடி மாஸ் ஆகணும். நல்லா வந்து பொடியாக ஆக்கினதுக்கப்புறமா நம்ம இந்த வெண்டைக்காவோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் சைடிஷும் கூட. நீங்கள் எந்த ஒரு சாப்பாட்டுக்கும் இதை நீங்கள் வந்து சைடிஷ்ஷாக வச்சு சூப்பராக அசத்தலாம். கண்டிப்பாக இந்த புதுமையான வெண்டைக்காய் பொரியலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை பிடிக்காதவங்க தேங்காய் பூவும் லைட்டாக கொஞ்சம் வேர்க்கடலை பொடி பண்ணி போட்டிங்கன்னா கூட செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.